ஆஹா, சரியான கிராக்கி வந்து இருக்குது. நல்ல போது நான் மூஞ்சிருக்கிறேன். வா வா முன்னுக்கு.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் தப்பப்பா.
எதுக்கு உனக்கு தப்பாப்பான்னு பேர் வச்சாங்க?
நாங்க சில நேரத்தில் தப்பா பேசுவோம், அதனால எங்க பேர் தப்பப்பா.
ஆஹா,
ஆமா, உனக்கு நேரம் சரி கிடையாது.
அதெல்லாம் உண்மைதான்.
நெருப்புல ஒரு கண்டை தப்பிச்சிருக்கணுமே நீ.
ஆமா,
உன் குடும்பத்துல ஒரு ஆள் செத்து இருக்கணுமே.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றா, உன்னை ஒருத்த கெடுத்து இருக்கணுமே.
ஆஹா, ஆடா பாவி, என்னை யாரும் கெடுக்கலடா.
உன் மனசை ஒருத்தர் கெடுத்துருக்கிறாங்க. ஏழை நீ அல்லல் பட்டு நிக்கிற, தனி மரமா நிக்கிற நீ பொம்மை காயனுக்கு தெரியுது. ஆளை பார்க்கும் போதும்
எல்லாம் கரெக்டா சொல்லிட்டு வந்த, என்னை ஒருத்தன் கெடுத்தான்னு சொன்ன பாரு.
உன் மனசு கெட்டு போய் இருக்குது.
ஏய், கெடலன்றல, கெடலன்னு சொல்றல.
உன் மனசு
எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க இந்த மாதிரி?
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி.
எதுக்கு கழிச்சு முடியல மைய
அச்சமுள்ள மை இருக்குது. சுடுகாட்டு சாம்பலை எடுத்த என்ன கதி ஆகும் தெரியாது. யாரு கண்டு எங்க வேலையை காட்டுறது? வா முன்னுக்கோ.
என்ன அது ஒன்றும் வேலை செய்யலையா?
இந்த கமநாட்டி கெடுத்து குட்டி சோறு ஆகி
அளப்பாத அத்தா குமிரிங்கிற 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வர ஓடும்.
ஆமா, உனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம்?
ஒரு நாளைக்கு 500 வருது, ஒரு நாளைக்கு 200 வருது, ஒரு நாளைக்கு 300 வருது. நீங்க ஒன்றும் 10 நிமிஷம் வருமானம் கிடையாது. என்ன பண்றது, வந்த நேரம் அப்படி.
அவர் கூட எதிர்க்கார பார்க்கணுமா? கொஞ்சம் பார்த்து சொல்றியா?
அவருக்கு பார்க்க முடியாது. அவர் அதுக்கு ஆள் கடைக்கால போட்டு இருக்கிறாங்க.
ஆஹா,
ஆளை பார்க்கும் போதே தெரியும் எனக்கு.
நான் எதற்காக உன்னை தேடி இவ்வளவு தொலைவு வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு?
நான் சொல்ற வேலையை நீ கச்சிதமா செஞ்சு முடிச்சா உனக்கு 10,000 ரூபாய் நான் தரேன்.
பெரிய வேலையா சின்ன வேலையா சொல்லு.
காதை கொடு. பின்னுக்கு எங்க ஓடுறங்க வா.
இந்த வேலை எனக்கு வாட்டப்படாது.
எதுக்கு?
என் உயிருக்கு ஆபத்து.
நான் இருக்கிற, நீ கவலைப்படாத.
நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே.
ஏய், இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும், வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது, சரிதானா?
சரி ஓ, செய்து முடிக்கிற ஜெய் மலையாள பகவதி.
சீக்கிரம் செஞ்சு.
வா சாமி வா, முன்னுக்கு வா.
ஏய், யார் எங்கிருந்து வரேன்னா அவங்க அத்தனை புல்லு புடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ஓ, நாங்க குடு வீட்டுக்கார ஜோசியம் பார்க்குறாள். நேரம் சரி கிடையாது உனக்கு. நீ தேங்காய் நோண்டி கையை பொழந்துக்கின்னு இருக்கணுமே. ஆளை பார்க்கும்போது தெரியுது தெரியுது, ரத்த காய் ஏற்பட்டு இருக்கணுமா உனக்கு.
எப்ப பார்த்தீங்க? ஏற்பட்டுச்சு.
உன் பேர் என்ன சொல்லு?
என் பேர் புளியாங்க.
உனக்கு ஏமா கூடவே இறக்குறான் சுவாமி.
எம்மா கூடக்கிறாங்க.
உனக்கு ஏமா கூடவே இறக்குறான். உனக்கு நேரம் சரி கிடையாது.
ஆ
ஆ முன்னுக்கு. இதுக்கு முன்ன லாரி டிரைவரா இருந்தியா?
ஆமா,
லாரி ஓட்டின ஒரு காரு மேல மாதிரி ஒரு குடும்பத்தை நீ காலி பண்ணியா?
இதெல்லாம் ஜக்கம்மா சொல்றேன்.
6 மாசம் தொடர்பாடு ஜெயில இருந்தியா?
ஆமா
உனக்கு 2 பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குது.
அக்கா தங்கச்சி 2 பேரும் கட்டிங்கிறியா?
ஆமா இருக்குது
முதல்ல பொண்டாட்டி 2 புள்ள இருக்குதா? ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஒரு பொண்ணு இருக்குதா?
இருக்குது.
குச்சி புட்டு போதில மச்சாச்சி கை பூச்சிச்சியா?
இதெல்லாம் ஜக்கம்மா சொல்றான்.
மறைக்காது. உன் பொண்டாட்டி 2 பேரும் ஓத ஓதனை வச்சு பொங்க மரத்தாண்ட படுத்துங்க 3 நாளா.
வெளியே சொல்லாத.
தெரியுது. ஏரியில மீன் வலை விட்டியா?
ஆமா.
மீன் வலை விட்டுட்டு கங்கம்மா கோயிலுக்கு 5000 அபராதம் கட்டினியா?
ஆமா.
தெரியுது. இந்த பணம் என்ன நிறைய சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற பணம் பூரா தொண்டில விட்டுரு.
டேய்
உன் கை ஓட்ட கை பணம் சிக்கல கையில உனக்கு மந்திரம் போடுற நெல்லு, உனக்கு மந்திரம் போட்டாதான் நீ அடுக்கப்பட போற. உன்னால வந்த வம்பு நல்லா இந்த உடைக்க கொளுத்தி குண்டு குட்டியோர் ஆகி விட்டு என்னை இந்த கதி ஆகி இந்த மேடையில கொண்டாந்து விட்டு நான் அவமானப்படுத்திட்டேன். கண்ணன் பார் மந்திரம் போடும் போது கண்ணை திறக்க கூடாது. மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு. ஜெய் மலையாளம் நல்லா இருந்த உடைக்க குட்டி சோகம். ஜெய் மலையாள பகவதி நந்து நந்து ஜெய் ஜெய் ஜெய். மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு பார்க்க கூடாது. கண்ணை திறக்காத, நீ கண்ணை திறந்தா மயில் இறகு மந்திரம் பலி. கண்ணை திறக்காத மந்திரம் பலிக்காது. மயில் இறகு மயில் இறகு. இப்ப திறந்து பாரு கண்ணை.
சாமினா ஒரே முள்ளு முள்ளா குத்துது,
அது மயில் இறகு கூண்டிலிருந்து கொண்டு வந்தது, அப்படிதான் இருக்கும். அது
ஒரே போய் பின்னாடி
மயில் இறகு கூண்டிலிருந்து கொண்டு வந்தது.
ஆ
இன்னும் இருக்குது உனக்கு, நீ பண்ண அமகலத்துக்கு போ.
சாமி அதெல்லாம் போட்டு விட எங்க ஜமீனுக்கு எங்க ஜமீன்தார் கைப்பா சொல்லி வச்சுக்கோ, ஒன்னா பொருளை வேற வேறு தருவார்.
போ.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கற்பனை கனவுகள் அனைத்துமே நினைவாக வேண்டும். எனக்கு திருமண வயது கடந்து விட்டது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கேன். தம்பி குமரா,
அண்ணா அமருங்கள் அண்ணா. குலதெய்வம் தாய் முதல் தெய்வம், தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம், குலதெய்வம் தாய் முதல் தெய்வம்.
தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பெரும் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவி பதமலர் பாதனா
வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவி கருமலர் பாதம் தன்னை பணிந்தேனே.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவி பதமலர் பாதனா பணிந்தேனே. என்னையும் வாழ்க என்று வாழ்த்திடவே, என்னையும் வாழ்க என்று வாழ்த்திடவே, வளமுடனானே வாழ்ந்திடவே.
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அண்ணா, உடைய அன்பு தம்பி குமரனை வாழ்த்துங்கள் அண்ணா.
சகல செல்வங்களை பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் தம்பி குமரா.
அண்ணா, அது வேகமா விரைவா என்ன அர்த்த காரணம் என்னண்ணா?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்
எனக்கும் வயது முதிர்ந்து கொண்டே போகிறது. உனக்கு ஒரு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு காத்திருக்கின்ற உன்னை விருப்பம் இல்லை.
அண்ணா? உடைய விருப்பம் எப்படி அப்படியே ஆகட்டண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.
ஆகட்டும்.
டேய், என்னடா வேகமாக ஓடி வர?
எஜமா எஜமா, நம்ம ஜமீன் தேடி ஒரு ஜோசியார் வந்துக்கிறாரு.
என்ன சரி வரட்டு வரட்டு பார்க்கலாம். ஜோசியரா,
சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
வாழ்க வாழ்க, வரவேண்டும் வரவேண்டும். ஓடாக்கி எனக்கு வயதாகி கொண்டே போகிறது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று ஆசையோடு காத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தம்பியின் கைரேகையை பார்த்து சொல்லு, எப்போது திருமணம் நடக்க வேண்டும்.
சுவாமி கையை நீட்டு, இந்த பக்கம் நீட்டு சுவாமி. பேர் என்ன சொல்லு?
குமரன். குமரன்.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள பகவதி. சுவாமி,
என்ன?
இவர் சர்வ சாதாரண ஆளு கிடையாது. தெய்வ பிரிவில் பிறந்திருக்கிறாரு. தெய்வ அம்சத்துல,
அதனால் தான் அவனுக்கு குமரன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
தெய்வ அம்சத்துல பிறந்திருக்கிறாரு. இவர் கல்யாண நேரம் கூடி போச்சு.
அப்படியா?
இன்னும் 10 நாள்ல கல்யாணம் நடக்கணும் சுவாமி.
சரி,
இன்னும் 10 நாள்ல கல்யாணம் நடக்கணும். 14 வருஷம் கல்யாணம் நடக்காது.
ஓடாக்கி என்ன சொல்லுகிறாய்? 10 நாட்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்றால் 14 ஆண்டுகள் கடந்து விடுமா?
ராமருக்கு ஒரு நாள் பட்டாபிஷேகம்.
தவறி போச்சு. 14 வருஷம் காட்டுக்கு போயிட்டாரு. அது போல 10 நாள்ல கல்யாணம் நடக்கலாம். 14 வருஷம் கல்யாணம் நடக்காது.
சீக்கிரமே கல்யாணத்தை முடிக்கின்றேன். மணப்பெண் எங்கு கிடைப்பான்?
ஒண்ணு இருக்குது.
எங்கே?
இவர் வட திசையா போகணும். வடக்கு திசையா போகணும். ஆகாய மார்க்கமா மாலை ஒண்ணு கழுத்துல விழும்.
ஓஹோ, சபாஷ்.
எதிரில் ஒரு பொண்ணு ஒண்ணு நிற்பான். அவ தான் கல்யாண பொண்ணு.
ஆஹா, போடாக்கி நீ சொன்னது மட்டும் நடந்து விட்டால் நிறைய பொன்பொருள் கிடைக்கும் என்று வா.
என்ன நல்லது சுவாமி.
தம்பி குமர, எப்பொழுது நீ வடக்கு திசையாக செல்ல வேண்டுமா? ஆகாய மார்க்கமாக அதிசய மாலை கழுத்திலே விழுமா? அழகான மணப்பெண் கிடைப்பான் என்று சொல்லிவிட்டு போகிறார்.
அண்ணா சென்று வெற்றியோடு வரணும்.
புறப்படும் வடக்கு திசை.